கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
P V R Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot இருபது லட்சம் முதல். Contact double nine double five double one double eight one four.
Bakthi cafe நேயர்களுக்கு வணக்கம். நான் கஜலட்சுமி. நம்ம நவகிரக கோயில் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம நவகிரக கோவிலுன்றது கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, கும்பகோணம் சுற்றி இருக்கக்கூடிய நவகிரக கோயில் தான் எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேருக்கு சென்னையிலையும் நவகிரக கோயில் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவர்களுக்காக இந்த ஒரு பதிவாக அமையும். இது முடிஞ்சவங்க, வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்திக்கோங்க. எங்களால் அங்கே போக முடியலன்னு சொல்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி நவகிரக கோயில் எல்லாரையுமே போய் பார்க்கணுன்ற அவசியமும் நமக்கு கிடையாது. நம்மளுடைய ஜாதகத்தில் யார் நமக்கு வீக்காக இருக்காங்க, யார் நமக்கு ப்ளஸ்ஸாக இருக்காங்க, நமக்கு இப்போ நடக்கக்கூடிய தசைக்கு நமக்கு எதற்கு பயன்படுத்துவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான கோவிலை போய் நம்ம வழிபாட்டு எடுத்துக்கும் போது நமக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ நமக்கு என்ன மாதிரியான தசா போகுது, அதற்கு எந்த கடவுளை நம்ம வணங்கணும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந் அதற்கான கிரகத்தை நம்ம வணங்கணுன்ற தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான வழிபாட்டையோ அதற்கான நவகிரக கோயிலோ நம்ம செல்லும் போது கண்டிப்பாக அதனுடைய தாக்கத்துலேருந்து நம்ம கெடுபலன்லேருந்து அதுக்கான தாக்கத்துலேருந்து நம்ம குறைத்து கொள்ள முடியும். நற்பலன் கிடைக்கலனாலும் நம்ம கெடுபலன்லேருந்து நம்மளை தற்காத்து கொள்ள முடியும் கண்டிப்பாக. நான் இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய நவகிரக கோயில் ஒவ்வொன்றா சொல்கிறேன். நமக்கு நவகிரக கோயிலில் சூரியன் சூரியன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கோலப்பாக்கம்ல இருக்கக்கூடிய அகஸ்தீஸ்வரர் சூரியனுடைய நமக்கு நவகிரக கோயிலோட சூரிய ஸ்தலமாக சொல்லப்படுது அகஸ்தீஸ்வரர். அந்த கோவிலுக்கு சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போய் பாருங்க. முடிஞ்சவங்க உங்களால் முடியும் அப்படின்னா சூரிய பகவானோடைய நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு கூட நீங்கள் போய் தரிசனம் பண்ணும்போது, ஏன்னா சென்னையில் தானே இருக்கார், நம்ம சென்னையில் இருக்கும்போது நம்மளால் ஈஸியாக கொஞ்சம் போய் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் சூரியனோட நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லையும் போய் பார்க்கலாம், சப்தமி திதி வரக்கூடிய நாள்லையும் போய் பார்க்கலாம், இல்லைன்றவங்க ஞாயிற்றுக்கிழமையும் போய் பார்க்கலாம். நான் ஒரு முறை சூரியனோட நட்சத்திரமும் உங்களுக்கு சொல்கிறேன். கார்த்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் நாட்கள் வரக்கூடிய நாட்கள்லையும் நீங்கள் போய் பார்க்கலாம். சப்தமி திதி திதி வரக்கூடிய நாட்கள்லையும் நீங்கள் போய் பார்க்கலாம், இல்லை ஞாயிற்றுக்கிழமையிலையும் போய் பார்க்கலாம். முடிஞ்சவங்க இந்த ஞாயிற்றுக்கிழமையில போகிறவங்க அந்த சூரியனோட ஓரையில் போய் பாருங்கள். சிகப்பு கலர் மலர் வாங்கிட்டு போய் கொடுங்க. இதை பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். சூரியனால் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலேருந்து தீரும். சூரியனால் நமக்கு என்ன மாதிரி பிரச்சனைலாம் வரும் நான் ஒரு சின்ன சிம்பிளாக சொல்கிறேன். கண் பார்வையில் பிரச்சனை இருக்கும், எலும்பு ரீதியான பிரச்சனை இருக்கும், நம்மளால் உயர் பதவிக்கு போக முடியாது. நமக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரியால் நமக்கு பிரச்சனை வரும். அதே மாதிரி நம்ம நம்ம வந்து வீட்லேயே கூட இருக்கோம் அப்படின்னா நம்மளோட பேச்சு எங்கேயுமே எடுபடாது. இதெல்லாம் சூரியனால் ஏற்படக்கூடிய நமக்கு நெகட்டிவாக இருந்தால் இதெல்லாம் நமக்கு கிடைக்காது. ஸோ அதெல்லாம் வரணும் அப்படின்னா இந்த சூரிய பகவானை வழிபாடு பண்ணும்போது நமக்கு அதீத பலனை கொடுக்கும். அடுத்தது சந்திரன் ஸ்தலம். சந்திரன் ஸ்தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோமநாதீஸ்வரர் சோமங்கலம், சென்னையிலே தான் இருக்குது. அதுவும் சோமங்கலம்ன்ற ஊரில் சோமநாதீஸ்வரர் இந்த கோவிலும் சந்திரன் ப சந்திரனுடைய ஸ்தலமாக இது சொல்லப்படுது. இந்த ஸ்தலத்துக்கு போகிறவங்களும் சந்திரனோட நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் போகலாம். இல்லை அப்படின்னா திங்கக்கிழமை வரக்கூடிய நாட்கள்லையும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இல்லை பௌர்ணமி வருது பார்த்தீங்களா, அன்றைக்கும் நீங்கள் இந்த ஸ்தலத்துக்கு போய் நெகட்டிவ்ஸை இது பண்ணிவிட்டு பாசிட்டிவாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டு வரலாம். சந்திரனோட நட்சத்திரம் எதெல்லாம் நமக்கு சொல்லப்படுதுன்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரம் வர நாட்களில் கூட நீங்கள் போய் பார்க்கலாம். இதை பண்ணும்போது நமக்கு ஒரு அதீத பலனை கொடுக்கும். அடுத்தது செவ்வாயோடைய ஸ்தலம். செவ்வாயோட ஸ்தலம் வந்து வைத்தியநாதீஸ்வரர் பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய கோவில். இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் போய் பார்க்கலாம். செவ்வாயோடைய நட்சத்திரத்துலையும் நீங்கள் போய் பார்க்கலாம். பார்க்கும்போது நமக்கு அதுக்கான பலனையும் கிடைக்கும். போகும்போது செவ்வரளி மலர் வாங்கிட்டு போங்க, ஊதுவத்தி வாங்கிட்டு போங்க, நெய் வாங்கிட்டு போய் கொடுத்து பூஜைக்கு தேவையான நெய் வாங்கிட்டு போய் கொடுத்து நீங்கள் பூஜை பண்ணிட்டு வரலாம். இது பண்ணிட்டு வரும்போது நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு அதுக்கப்புறம் புதன் ஸ்தலம். புதன் ஸ்தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவூரில் இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர். இங்கே வந்து புதன் ஸ்தலம். புதன் வந்து கெட்டு போயிடுச்சுனாலே புத்திசாலித்தனம் கம்மியாக இருக்கும், கம்யூனிகேஷன் திறன் வந்து கம்மியாக இருக்கும், அதற்கப்புறம் படிப்பும் வந்து மந்தமாக இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த புதனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும், புதனுடைய பவரை கூட்டணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கோவிலுக்கும் நீங்கள் போயிட்டு வரலாம். போயிட்டு வரும்போதும் நமக்கு அதுக்கான பலனும் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் குரு பகவான். குரு பகவானுக்கு நமக்கு இங்கே சென்னையில் ஒரு மூன்று கோவிலே இருக்குது. நான் ஒவ்வொரு கோயிலாக சொல்கிறேன். குரு பகவானுக்கு வந்து ராமநாதேஸ்வரர் போரூரில் இருக்கக்கூடிய குருஸ்தலம், அங்கேயும் நம்ம போகலாம். அதற்கப்புறம் பாடியில் இருக்கக்கூடிய அந்த கோவிலும் நம்ம குருஸ்தலமாக எடுத்துக்கலாம். அதற்கப்புறம் திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடை அம்மனுக்கு முன்னாடியே வடக்க பார்த்தா போல தட்சிணாமூர்த்தி குரு குருஸ்தலமாக சொல்லப்படுது. அந்த கோவில் ரொம்ப விசேஷமான கோயில், அங்கேயுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மூன்று கோயிலில் ஏதாவது ஒரு கோவிலில் வியாழக்கிழமை வரக்கூடிய நாட்களில் மூக்கடலை தானம் கொடுத்துட்டு மூக்கடலை மாலை கொடுத்துட்டு நீங்கள் வந்து குருவை வணங்கிட்டு வரும்போது ரெண்டு நெய் தீபம் ஏற்றிட்டு குருக்கான ஸ்லோகன் சொல்லி வரும்போது நமக்கு அதற்கான மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். குரு அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். குருவோடைய பார்வை நமக்கு கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் வேணும். ஏன்னா அவர் வந்து தேவகுருவில், அதற்காக. ஸோ குருவோடைய கோவிலுக்கு எல்லாருமே போகலாம், எல்லாருமே வரலாம். குரு வீக்காக இருக்குன்றவங்க கண்டிப்பாக இந்த குரு பகவானோட ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. அதுக்கு தான் நான் மூன்று இடம் சொல்லியிருக்கேன். ஒன்று திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடை அம்மன், அதாவது தியாகராஜர் கோவில். அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வடக்க பார்த்தா போல் குரு பகவான் இருப்பார். ரொம்ப ஸ்பெஷலான கோவில் அது.
அந்த கோயில் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பாடியில் இருக்கக்கூடிய திருதாலீஸ்வரர், சரி பாடியில் இருக்கக்கூடிய கோவில், அந்த கோவிலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதற்கப்புறம் போரூரில் இருக்கக்கூடிய இந்த கோவிலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதற்கப்புறம் சுக்கிர பகவான், சுக்கிரனுடைய ஸ்தலமாக சொல்லப்படுது வெள்ளீஸ்வரர் கோவில். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாங்காட்டில் இருக்குது. மாங்காட்டிலையும் இருக்குது, மயிலாப்பூர்லேயும் இருக்குது. இந்த ரெண்டு கோயிலுமே பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஓரையில் வெள்ளை கலர் மலர் மலர் வாங்கி கொடுத்துட்டு பிங்க் கலரில் துணி முடிஞ்சால் ஏதாவது ஒரு பட்டு துணி மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்து நீங்கள் சுக்கிர தோஷத்தை போக்கிக்கிட்டு நீங்கள் வழிபாட்டு எடுத்துக்கும் போது உங்களுக்கு அதீத பலனை கொடுக்கும். இந்த திருமண தடை இருக்குது, பொருளாதார தடை இருக்குது, அந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். சுக்கிரன் யாருக்கெல்லாம் மறைஞ்சு இருக்குது, நீச்சமாக இருக்குது, வீக்காக இருக்குன்றவங்க கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது சனி பகவான். சனி பகவானோடைய ஸ்தலமாக சொல்லப்படுது அகஸ்தீஸ்வரர் கோவில், பொழிச்சலூர். இங்கே சனி பகவான் தனி சன்னதியாக இருந்து நமக்கு அருள் பாலிக்கிறார். இந்த கோவிலையும் பயன்படுத்திக்கங்க. ரொம்ப விசேஷமான கோவில். நமக்கு எப்படி திருநள்ளாறு இருக்கும் அதே மாதிரி இந்த கோவிலும் ரொம்ப அதீத பலனை கொடுக்கக்கூடிய கோவில். அதே மாதிரி சனி பகவான் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோவிலும் தனி சன்னதியாக இருக்கார். அதுவும் சனி தோஷத்தை போக்கக்கூடிய கோவில், சனி ஸ்தலமாக சொல்லப்படுது. அந்த கோவிலையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதற்கப்புறம் ராகு, ராகுவோடைய ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருநாகீஸ்வரர் கோவில் குன்றத்தூரில் இருக்குது. இந்த கோவிலும் ரொம்ப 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 விசேஷமான கோவில். யாருக்கெல்லாம் ராகு தசை நடக்குது, சனி ராகு இருக்குது, இருந்து ஏதாவது தசை நடந்து ராகு புத்தி நடக்குதுன்னா கூட உங்களுக்கு ராகு வந்து சரியான இடத்துல இல்லைன்னா நீங்கள் இந்த கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய நாலரை ஆறில் நீங்கள் அடிக்கடிக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். நான் என்னோடய ரீசண்டாக ஒரு ரெண்டு கிளைண்ட்டுக்கு சொல்லி அவங்களுக்கு பணம் ஒரு இடத்துல முடங்கி போயிருந்துச்சு, பெரிய அமௌண்ட்டு. தொடர்ந்தா போல் ஒரு ஆறு ஏழு வாரம் போயிட்டு வரும்போதே அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கங்க. அடுத்தது கேது பகவான். கேதுவோட ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நீலகண்டேஸ்வரர் பெரும்பாக்கம். இங்கே இருக்கக்கூடிய கேது ஸ்தலம். இந்த ஸ்தலத்தையும் நமக்கு வந்து ராகு கேது ஸ்தலம் இது. ஸோ இப்போ நான் ஒம்பது கிரகத்துக்கும் ஒம்பது கோவில் சொல்லியிருக்கேன். நான் சொன்ன ஒம்பது கோவிலும் சென்னையே ஒட்டி இருக்கக்கூடிய நமக்கு நவகிரக கோவிலோட ஸ்தலம். உங்களுக்கு ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு கோவிலோட பெயரும் கோவிலோட எந்த ஊரில் இருக்குன்றது நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க சொல்கிறேன். அதை உங்களுக்கு தெரியாதவங்க அதை பயன்படுத்தி அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த ஒம்பது நவகிரக கோயிலுக்கும் நீங்கள் ஒத்து மட்டமாக போகணுன்ற அவசியம் கிடையாது. யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் இந்த இந்த கிரகங்கள் வீக்காக இருக்குது, எந்த கிரகம் நீச்சமாக இருக்குன்னு தெரிஞ்சு அவங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை அப்படின்னா எந்த தசா போகுது, எந்த புத்தி போகுது, அதற்கான கோவிலும் நம்ம இதை போயிட்டு வரலாம். போயிட்டு வரும்போது நமக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். பயன்படுத்திக்கோங்க. நான் வேற ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthi cafe tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.